எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு, எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு. செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால், செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால், அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணெய் நல்லூரில், அக்காலம் அப்பிறப்பில் அழகு வெண்ணெய் நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ, கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ. நம்புகிறேன் அப்படிதான், நம்புகிறேன் அப்படிதான். நான் படித்த படிப்பெல்லாம் எட்டாம் வகுப்பன்றி எட்டுக்கு மேல் வகுப்பை, எட்டாம் வகுப்பன்றி எட்டுக்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை, எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கம்பன் கொடுத்த கவிப்பிச்சை ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு, கண்ணன் கனிந்தளித்த கைமுதல்கள் ஓரளவு. கம்பனை நான் பாடி, கம்பனை நான் பாடி கழிப்பதற்கு காரணமே தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் என்பதனால், தம்பிக்கு கொஞ்சம் தந்து வைத்தான் என்பதனால். தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி, தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி. கம்பன் எனக்கு கருணை செய்தான் இந்த மதி, கம்பன் எனக்கு கருணை செய்தான் இந்த மதி. தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்பு மொழி, தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்பு மொழி. தாயான கம்பன் தந்ததுதான் இந்த மொழி, தாயான கம்பன் தந்ததுதான் இந்த மொழி. தனையன்மார் 9 பேர் சரியாக வளரவில்லை, தனையன்மார் 9 பேர் சரியாக வளரவில்லை. தனையன் நான் கம்பனுக்கு, தனையன் நான் கம்பனுக்கு தந்தையினை மறக்கவில்லை, தந்தையினை மறக்கவில்லை. என் தம்பி என்று சொல்ல இளையோன் பிறக்கவில்லை, என் தம்பி என்று சொல்ல இளையோன் பிறக்கவில்லை. என்றாலும் கம்பனுக்கு, என்றாலும் கம்பனுக்கு இளையோர்கள் தம்பிகளே, இளையோர்கள் தம்பிகளே.